அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா பஞ்சபட்சியோட மூலிகை. அதுக்கு முன்னாடி பஞ்சபட்சியோட கால அட்டவணையில நேரங்கள் உங்களுக்கு சரியா தெரியலன்னு சொல்லியிருந்தீங்க. பஞ்சபட்சியில உங்களுக்கு நேரங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் அஞ்சு பகுதியாகவும் சாயந்தரம் அஞ்சு பகுதியாக உங்களுக்கு வந்து பிரிக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். காலையில பிரிக்கிற அஞ்சு பகுதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு சூரியன் காலையில எத்தனை மணிக்கு உதிக்குது அப்படிங்கிறத வச்சு அந்த டைமிங் வந்து நீங்க கால்குலேட் பண்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஒரு பகுதிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிடம் உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா காலையில உங்களுக்கு ஆறு மணிக்கு இன்னைக்கு சூரியன் உதிக்கதா இருந்தா காலையில ஆறுல இருந்து உங்களுக்கு வந்து எட்டு இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு ஜாமன்னு சொல்லுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முதல் கணக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களோட ப-, பச்சி வந்து இந்த டைம்ல அரசு இருக்குன்னா அது வந்து உங்களோட அரசு வந்து காலையில ஆறுல இருந்து எட்டு இருபது இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுக்கு அரசா இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா காலையில எட்டு இருபத்தி நாலுல இருந்து காலையில பத்து நாப்பத்தெட்டு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த உங்களுக்கு அரசுல இருந்து அடுத்த லெவல் உங்களுக்கு என்னவோ அந்த இதுக்கு உங்களுக்கு மாறுற மாதிரி உங்களுக்கு இருக்கும். பத்து நாப்பத்தெட்டுல இருந்து உங்களுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு பன்னெண்டுக்கு உங்களுக்கு மாறுற மாதிரி இருக்கும். அடுத்து ஒன்னு பன்னெண்டுல இருந்து மூணு முப்பத்தாறுக்கு உங்களுக்கு மாறுற மாதிரி இருக்கும். அடுத்து மூணு முப்பத்தாறுல இருந்து உங்களுக்கு ஆறுக்கு வர மாதிரி இருக்கும். இதுவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறுங்கிறது உங்களுக்கு வந்து அஞ்சு ஐம்பதுக்கு வந்துச்சுன்னா இதுல இருந்து அப்படியே ஒரு பத்து பத்து நிமிஷம் நீங்க வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இல்லாட்டி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு பத்துக்கு இருந்ததுன்னா இதுல அப்படியே ஒரு பத்து பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா நீங்க ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஈவினிங் அதே மாதிரி தான் உங்களுக்கு அதே அஞ்சு ஜாமா நீங்க பிரிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபட்சியோட மூலிகை என்னன்னு பாத்திரலாம். பஞ்சபட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவான மூலிகை அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா உங்களுக்கு வந்து கிளுகிளுப்பை மூலிகை தான். கிளுகிளுப்ப மூலிகைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க நான் உங்களுக்கு நார்மலாவே பொதுவான உங்களுக்கு அஹ், மூலிகை சாப நிவர்த்தி சொல்லியிருக்கோம். அந்த மூலிகை சாப நிவர்த்தியே போதுமானது. உங்களோட பச்சி அதிகார பச்சியா இருக்கிற அன்னைக்கு அரசு நேரத்துல நீங்க போய் அந்த மூலிகைக்கு சாப நிவர்த்தி பண்ணி நீங்க அந்த மூலிகையோட வேரை எடுத்து நீங்க வந்து உங்களோட ஆண்களா இருந்தீங்கன்னா வலது கையில மணிக்கட்டுல கட்டிக்கோங்க அந்த மூலிகையை ஒரு நூல்ல கோத்து. பெண்களா இருந்தாங்கன்னா இடது கையில மணிக்கட்டுல கட்டிக்கோங்க அந்த மூலிகையை. அப்படி கட்டினாவே உங்களோட பச்சி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நேரங்கள் எல்லாமே சரியா உங்களுக்கு ஒர்க் ஆகும். இல்ல எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு கிளுகிழுப்பை மூலிகை கிடைக்கல, அது இல்லாம எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களோட பச்சைக்கான மூலிகை தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா வளர்ப்பிறை நீங்க வல்லூரா உங்களுக்கு இருந்தீங்கன்னா உங்களோட மூலிகை வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு கரந்தை. விஷ்ணு கரந்தையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க நீல நிறம் உள்ள பூ உள்ள விஷ்ணு கரந்தை எடுத்தா போதும், அதுவோட வேறே உங்களுக்கு போதுமானதா உங்களுக்கு இருக்கும். இப்ப நீங்க எடுக்கிறீங்கன்னா அதுக்கு நாப்பத்தெட்டு நாளைக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா தினமும் சிம் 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 இந்த மாதிரி சிம்மு நீங்க சொல்லணும். மூணு தடவை சிம்முன்னு சொன்னா ஒரு தடவை சொன்னதுக்கான கணக்கு. அந்த மாதிரி ஆயிரத்தெட்டு தடவை ஒரு நாளைக்கு சொல்லணும். நாப்பத்தெட்டு நாளைக்கு நீங்க விரதம் இருந்து இந்த மந்திரத்தை ஜெபிச்சு நாப்பத்தொன்பதாவது நாள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா படுபச்சா இல்லாத நாள், நாப்பத்தொன்பதாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா படுபச்சு இல்லாத நாளா பாத்துக்கோங்க. இல்லாட்டி நீங்க கால்குலேட் பண்ணி அன்னைக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகார பச்சி இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க.
அதுல அரசு நேரத்துல போய் நீங்க அந்த மூலிகைக்கு முன்னாடி சொன்ன மூலிகைக்கு சாப நிவர்த்தி பண்ணி அந்த மூலிகை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு அந்த மூலிகை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு வேலை செய்யற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதுக்கு நீங்க என்ன நூல் பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தாமரை தண்டு திரி நம்ம போடுவோம் இல்லைங்களா, அந்த தாமரை தண்டை வந்து பாத்தீங்கன்னா லைட்டா அதை நூல் மாதிரி பிரிச்சு எடுத்து அதை நீங்க கட்டுன்னு கட்டி நீங்க காப்பு கட்டினா போதும் உங்களுக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆந்தைக்கான மூலிகை என்னன்னு கேட்டீங்கன்னா ஆடையொட்டி பூண்டு அல்லது தொட்டாச்சுணுங்கி. உங்களுக்கு ஆடையொட்டி பூண்டு உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா கிடைக்கிற அன்னைக்கே நீங்க டைரக்டா போய் சாதாரணமான உங்களுக்கு சாப நிவர்த்தி பண்ணி, ஆனா உங்களுக்கு அது கட்டுற நூல் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா தாமரை தண்டா இருக்கணும். சாதாரண சாப நிவர்த்தி பண்ணி அன்னைக்கே நீங்க எடுத்துக்கலாம். இல்ல உங்களுக்கு ஆடையொட்டி பூண்டு உங்களுக்கு கிடைக்கல, தொட்டாச்சுணுங்கி தான் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹரி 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 அப்படின்னு நாலு தடவை நீங்க சொன்னா ஒரு தடவை சொன்னதுக்கான கணக்கு. அந்த மாதிரி நீங்க ஆயிரத்தி எட்டு தடவை ஒரு நாளைக்கு சொல்லணும். நாற்பத்தெட்டு நாள் நீங்க சொல்லி நீங்க விரதம் இருந்து நீங்க போய் அந்த மூலிகை எடுக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா காகம். வளர்ப்பிறையில காகத்துக்கான மூலிகை என்னன்னு கேட்டீங்கன்னா கருந்துளசி இல்லாட்டி கருநொச்சி. இதுல ரெண்டுல நீங்க எது வேணாலும் எடுத்து பயன்படுத்திக்கலாம். வளர்ப்பிறையில கோழிக்கான மூலிகை எதுன்னு கேட்டீங்கன்னா பவளமல்லி அல்லது அழுகணி. அழுகணிக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு மந்திரமும் சொல்ல தேவையில்லை. அதுவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா பவளமல்லியா உங்களுக்கு இருந்துச்சு, நீங்க பவளமல்லி தான் எடுக்க போறீங்க அப்படின்னா ஓமுங்கிற மந்திரத்தை மட்டும் ஒரு நாளைக்கு நீங்க ஆயிரம் தடவை சொல்லிட்டு, இந்த மந்திரம் ஆயிரத்தி எட்டு தடவை வேண்டாம், ஆயிரம் தடவை சொன்னாவே போதும். ஆயிரம் தடவை சொல்லிட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து நாற்பத்தொன்பதாவது நாள் போய் நீங்க நீங்க சாப நிவர்த்தி பண்ணி அந்த மூலிகை நீங்க எடுத்துக்கலாம். மயிலுக்கான வளர்ப்பிறை மூலிகை என்னன்னு கேட்டீங்கன்னா பலா மரத்தோட வேர் எடுங்க, இல்லாட்டி வில்வ மரத்தோட வேர் மட்டும் நீங்க காப்பு கட்டி எடுத்த போதும். இதுக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு மந்திரமும் சொல்ல தேவையில்லை. உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அன்னைக்கு நீங்க டேரக்டா போய் எடுத்துக்கலாம். இப்ப நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா தேய்பிறை. தேய்பிறைக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கிற அன்னைக்கு நீங்க டேரக்டாவே போய் எடுத்துக்கலாம். நீங்க அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் விரதம் அந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு தேய்பிறையில கிடையாது. தேய்பிறையில உங்களுக்கு வல்லூரா இருந்துச்சுன்னா உங்க மூலிகை வந்து தகரை. தேய்பிறையில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆந்தையா இருந்தா உங்களோட மூலிகை வந்து ஜோதிப்புல். தேய்பிறையில உங்களோட பச்சி வந்து காகமா இருந்துச்சுன்னா உங்களோட மூலிகை வந்து குப்பை மேனி. தேய்பிறையில உங்க பச்சி கோழியா இருந்தா உங்களோட மூலிகை வந்து பாத்தீங்கன்னா கொடிவேலி. தேய்பிறையில உங்க பச்சி மயிலா இருந்துச்சுன்னா உங்களோட மூலிகை வந்து நத்தைசூரி. தேய்பிறைக்கு எதுக்குமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் நீங்க விரதம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. டேரக்டாவே நீங்க எடுத்துக்கலாம். மிக்க நன்றி.